Five Star Alaparaigal சார்பாக காலை வணக்கம். இன்னைக்கு வெள்ளரிக்காய் poriyal எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பிஞ்சு வெள்ளரிக்காயை எடுத்துக்கணும். இதில் poriyal எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு என்ன வேணும் அப்படின்னா கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன் அலசி. அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்தது வெள்ளரிக்காயை இந்த மாதிரி பீஸ் போட்டிருக்கிறேன். இதை பாதியாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த டிசைனில் வேணுமோ அது மாதிரி போட்டுக்கிறோம். இப்போ நான் கால் கிலோ வெள்ளரிக்காயை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேங்க. அடுப்பை பற்ற வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் கடாயில் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு போடுறோம். அடுத்தது கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போடுறோம். அடுத்தது மஞ்சத்தூள் போடுறோம். வெடிக்கணும். பாருங்க வெடிக்குது. முதல்ல கருவேப்பிலை போட்டுடலாம். அடுத்தது ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுடலாம். மூடி வைக்கலாம். பாருங்க வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இந்த வெள்ளரிக்காய்க்கு தேவையான மிளகாய்த்தூள் கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக போடுறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா சேர்த்துக்கலாம். ஒரு வதக்கு வதக்கிக்குங்க. அடுத்தது இந்த வெள்ளரிக்காயை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். இதை சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகணுங்க. சிம்மில் தான் வேகணும், தண்ணியெல்லாம் விட வேணாம். இதை சிம்மில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பாருங்க ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப மெலிசாக கட் பண்ணணும். தேங்காய் துருவல் போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் தேங்காய் துருவல் போடலை. இப்போ இறக்கிடலாம். இது கோவக்காய் மாதிரி தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.